கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம். உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும். ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, உயர்த்தி மகிழ்ந்தீரே. ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உயர்த்தி மகிழ்ந்தீரே, ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். வலியோரை அகற்றி நீர், தாழ்ந்தோரை உயர்த்தி நீர். வலியோரை அகற்றி நீர், தாழ்ந்தோரை உயர்த்தி நீர். பசித்தோரை நன்மைகளால் திருப்தியாக்கி நீர். பசித்தோரை நன்மைகளால் திருப்தியாக்கி நீர்.
உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். சங்கீதம் 136 23வது வசனம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. Let us read Psalm 136 and verse 23.
Who remembered us in our low estate, for his mercy endureth forever.
Who remembered us in our low estate, for his mercy endureth forever. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மரியாள் இயேசுவை குறித்து செய்தியை, இயேசுவை பிறப்பிக்க போகிற செய்தியை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவளுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை லூக்கா 1:48, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். Luke 1 and verse 48.
For he hath regarded the low estate of his handmaiden. For behold, from henceforth all generations shall call me blessed.
Amen. He hath regarded the low estate of his handmaiden. அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று நாம் வாசிக்கிறோம். தாவீதுடைய வாழ்க்கையிலே கூட அவர் சிங்காசனத்திற்கு வருவதற்கு முன்பாக அவர் என்ன நிலைமையிலே இருந்தார் என்பதை அவர் மறக்கவில்லை. சங்கீதம் 78, 71, 72 நாம் பார்க்கிறோம். 70லிருந்து 72 வரைக்கும் தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான். Psalm 78, 70 to 72.
He chose David also his servant, and took him from the sheepfolds, from following the ewes, great and young, great with young, he brought him to feed Jacob his people, and Israel his inheritance. So he fed them according to the integrity of his heart, and guided them by the skillfulness of his hands.
இதை குறித்து நம்ம 2 சாமுவேல் 6வது அதிகாரத்திலே நம்ம பார்க்கும் பொழுது 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 21-22 தாவீது தான் எந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்டார் என்பதை அவர் மறக்காதபடியினாலே அவர் சொல்லுகிற வார்த்தை, அதற்கு தாவீது மீகாளை பார்த்து, உன் தகப்பனை பார்க்கிலும் அவருடைய எல்லா வீட்டாரை பார்க்கிலும் என்னை இஸ்ரவேலாகிய கர்த்தருடைய ஜனத்தின் மேல் தலைவனாக கட்டளையிடும்படிக்கு தெரிந்து கொண்ட கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடி பாடினேன். இதை பார்க்கிலும் இன்னும் நான் நீசனும் என் பார்வைக்கு அற்பனுமாவேன். அப்படியே நீ சொன்ன பெண்களுக்கும் கூட மகிமையாக விளங்குவேன் என்றார். 2 Samuel chapter 6, 21 and 22.
And David said to Michal, It was before the Lord which chose me before thy father and before all his house to appoint me ruler over the people of the Lord, over Israel. Therefore will I play before the Lord, and I will yet be more vile than thus, and be base in mine own sight.
ஆமென். இங்கே பார்க்கிறோம், அவர் தலைவனாய் இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டார். எப்படி தெரிந்து கொள்ளப்பட்டார்? ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு ஆடை மேய்த்து கொண்டு மந்தையை மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீதை தேவன் தலைவனாக தம்முடைய இஸ்ரவேலாகிய கர்த்தருடைய ஜனத்தின் மேல் தலைவனாக கட்டளையிடும்படிக்கு தெரிந்து கொண்ட கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடி பாடினேன் என்று சொல்லி தன்னை ராஜாவாக உயர்த்தப்பட்ட பின்பும் கர்த்தருக்கு முன்பாக அவன் தன்னை தாழ்த்தி கர்த்தரை துதித்ததை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் சங்கீதத்திலே நம்ம பார்க்கிறோம், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எல்லாரும் தாழ்வில் இருக்கும் பொழுது கர்த்தரை அதிகமாக தேடுவார்கள், துதிப்பார்கள். உயர்த்தப்பட்ட பின்பு சில வேளைகளிலே கர்த்தரை அறிக்கையிடுவதற்கும் கர்த்தருடைய நாமத்தை சொல்வதற்கும் ஒரு சிலர் தயங்குவது உண்டு. After having attained some prominent position in life, they will be reluctant to proclaim the name of the Lord. என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி இல்லாதபடிக்கு நம்ம தாழ்வுல இருக்கும் பொழுது நம்மை உயர்த்தினவர் கர்த்தர். So if you are able to come to some status, it is only because of the Lord's mercies. அவருடைய கிருபையினால தான். For his mercy endureth forever. அவருடைய கிருபையினால இந்த பொசிஷன் நமக்கு கிடைத்தது என்பதை தாவீதை போல நாம் மறக்காமல் இருப்போமானால் இன்னும் அதிக உயர்வையும் தேவனுடைய கிருபையும் நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஆமாண்டவரே, உம்முடைய தாழ்வில் நீர் எங்களை நினைத்திருக்கிறீர். அதை நாங்கள் எப்பொழுதும் மறக்காமல் உமக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை உமக்கு கொடுத்து உம்மை துதிக்க ஆண்டவரே உம்முடைய கிருபை அதிகமாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். சபையாருக்கு வேண்டிய கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.